சுகன்யா சித்தியோட காலேஜுக்கு அரசி அனுப்புறது எனக்கு ஒன்றும் சரியா படல.
ஏன்?
Welcome to Vijay Updates. Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கி எபிசோடில் சுகன்யா வந்து அரசியை நான் காலேஜுக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. மீனாக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. நீங்கள் இவ்வளோ நாள் வந்து எதிர் வீட்டில் குமார் வீட்டில் தானே இருந்தீங்க, காலையிலேருந்து உங்களை காணுமே அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. கடைசியாக பேசி நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு அரசியை வந்து அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. குமாரை வந்து ஃபோன் பண்ணி அங்கே வர சொல்லியிருக்காங்க. அவங்க போனதுக்கப்புறம் மீனாவும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எனக்கு என்னமோ வந்து சுகன்யா மேலே வந்து சந்தேகமாக இருக்குது, வாங்க நம்ம பின்னாடியே காலேஜுக்கு போகலாம், அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு மீனாவும் ரவியும் ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க அங்கே பின்னாடியே. meena சந்தேகப்பட்ட மாதிரியே வந்து அங்கே வந்து குமார் வந்து மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து அங்கேருந்து வரான். ஆனால் அரசி வந்து நான் வந்து பேச மாட்டேன், எங்கள் அப்பா மேலே சத்தியம் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. சுகன்யா வந்து உனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கிறான், நீ பேசு அப்படின்றாங்க. நீங்கள் தான் குமாரை வர சொன்னீங்களா அப்படின்னு வந்து சுகன்யாவை பார்த்து அரசி கேட்குறாங்க. இல்லை இல்லை, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவனா தானாக வந்திருக்கிறான் அப்படின்றாங்க. அப்போ வந்து மீனாவும் கதிரும் வந்து வந்துடுறாங்க ரெண்டு பேரும் அங்கே.
என்ன பேசணும் உன்கிட்ட? ஏய் சொல்ற.
உங்க மேல சந்தேகப்பட்டு தான் வந்தோம். அந்த குமார் எப்படி இங்க வந்தான்? பொய் சொல்லாதீங்க. நீங்க தானே குமார் இங்க வர சொன்னீங்க.
meena வந்து நல்லா பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. நான் போய் இன்றைக்கே இதை மாமாட்ட சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி அழுதுகிட்டே சுகன்யா வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. என் மேலே தப்பு இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்கன்னு வீட்டில் போய் அப்படியே வந்து மாற்றி சொல்கிறாங்க. meena வந்து என்னை வந்து திட்டிட்டாங்க அப்படின்னு. என்ன நடக்குது நாளைக்கு பார்க்கலாம்.